அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் இடுப்பு வலியை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை இந்த இடுப்பு வலி தான். ஆண்களுக்கு எதனால் இடுப்பு வலி அதிகமாக வரும்னா, ப்ராஸ்டைட்டிஸ் ஒரு காரணம், விதை வீக்கம், விரைப்பையில் வந்து ஏதாவது வலி இருந்தாலும் இடுப்பு வலி வரும். பெண்களுக்கு என்ன பிரச்சனைனா, கர்ப்பையில் வந்து ஏதாவது கட்டி இருந்தாலும், ப்ரெக்னன்சி டைமில் வந்து அந்த கர்ப்பப்பை வந்து ரொம்ப பலவீனமாக இருந்தாலும் இந்த மாதிரி இடுப்பு வலி வரும். பொதுவாக ரெண்டு பேருக்கும் பொதுவான காரணங்கள் என்னென்னா, கிட்னியில் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது, அந்த இடுப்பு வலி வந்து அதிகப்படுத்தும். கால்சியம் வந்து குறைவாக இருந்தாலும், விட்டமின் டி குறைவாக இருந்தாலும், மெக்னீசியம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட இடுப்பு வலி வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வரத்துக்கு நிறைய உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா, அதாவது உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது. இன்றைக்கி வந்து இருக்கிற மனிதர்கள் வந்து சொகுசாக இருக்க பழகிட்டாங்க. ஸ்விக்கி சொமோட்டோலாம் வந்த பிறகு அவங்க வந்து சாப்பிட்றது கூட வெளியே போகல, எல்லாமே வந்து ஃபோனில் ஆப்பில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. அதனால் வந்து உடல் உழைப்பே அவங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ உடல் உழைப்பு இல்லாததால் தேவையில்லாத விஷயங்கள் நச்சு பொருட்களும் தங்குது. அதனாலேயும் வந்து இடுப்பு வலி வருது. இந்த தொப்புளுக்கு கீழே வரக்கூடிய எல்லா விதமான கோளாறுகள் பார்த்திங்கன்னா இடுப்பு வலியில் தான் வரும். இதை வந்து சித்த மருத்துவர் தான் தண்டகவாதம் சொல்லுவாங்க. வாதம்னாவே எந்த பஞ்சபூதம் வந்து அதிகமாக இருக்குன்னா காற்று பூதம். காற்று பூதத்தோட தொழில் வந்து பாதிக்கப்படுது இந்த தண்டகவாதத்தில். அப்போ இதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், எப்படிலாம் வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாது, அதை பற்றி கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. வாயு பொருட்கள் சார்ந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. வாழைக்காய், உருளைக்கிழங்கு அதெல்லாம் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே போல் நம்மளோட பொசிஷன் ரொம்ப முக்கியம். அதாவது கூன் போட்டு உட்காரக்கூடாது, நேராக நிமிர்ந்து தான் உட்காரணும். அதே போல் ஒரு பொருளை வந்து தூக்கும்போது ரொம்ப ரொம்ப குனிஞ்சிலாம் தூக்கக்கூடாது. முதுகு தண்டை வந்து நேராக இருந்தபடி தான் ஒரு பொருளை வந்து தூக்கணும். கனமான பொருள்களை வந்து தூக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது வந்து இடுப்பு வலி வரத்துக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். ஏன்னா தசை வந்து பிடிச்சிக்கும். அப்போ அந்த பொசிஷன் வந்து ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து ரொம்ப ஸ்டைலாக உட்காருன்னு சொல்லிட்டு சாஞ்சி உட்காருவாங்க, அப்படி உட்காருவாங்க, கால் மேலே கால் போட்டு, இதெல்லாம் வந்தோன்னா பொசிஷனை வந்து பாதிக்கும். இது கொஞ்ச நாள் கொஞ்ச நாளில் வராது. இப்படியே நீங்கள் பழகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து ரொம்ப அதிகமான நாட்கள் காலகட்ட பிறகு இந்த பிரச்சனையை வந்து உண்டாக்கும். அதனால தொடக்க காலத்திலேயே அந்த பொசிஷனை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். நம்ம உட்கார பொசிஷன். சில பேர் வந்து இன்றைக்கி ஃபேஷன் காரணமாக பெண்கள் வந்து ஹீல்ஸ் போடுறாங்க. இது எல்லாமே நடக்கும்போது நம்ம முதுகு தண்டை பாதிக்குது. காலணி வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், அதாவது ரொம்ப சரிசமமாக இருக்கும். ஏற்ற இறக்கத்தோடு இருந்துச்சுன்னா அப்போதைக்கு ஒரு ஃபேஷனாக இருந்தாலும் எதிர்கால கட்டத்தில் நம்ம என்னென்னா அந்த முதுகு வலி வரத்துக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். சரி, இது வந்த பிறகு முதுகு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, இப்போ என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் எடுத்துக்கலான்னு பார்த்தோம்னா தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். இன்றைக்கி வந்து இருக்கிற காலகட்டத்தில் தண்ணி வந்து யாருமே கரெக்டான அளவு வந்து குடிக்கவே மாட்டேங்கிறாங்க.
தாகம் எடுத்தால் மட்டும்தான் குடிக்கிறாங்க. சில பேருக்கு வந்து என்ன, ஒரு நாளைக்கு அவங்க உடல் உழைப்புக்கு தகுந்தபடி தண்ணீரோட தேவை அதிகமாக இருக்கும். அப்போது பொதுவான ஒரு அளவீடு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 3 லிட்டர் அளவாவது குடிக்கணும். அதை மாதிரி நம்ம வந்து ஒரு கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல ஒரு 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம வந்து பழகணும். முதல்ல வந்து 1.5 லிட்டர் ரொம்ப கடினமாக இருக்கும். வாந்தி வரும், கொமட்டும், ஒரு மாதிரி இருக்கும், டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அப்போது வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ தொடக்க காலத்தில் அரை லிட்டர்லேருந்து ஆரம்பிங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கூடி கூடி 1.5 லிட்டர் வர வரைக்கும் நீங்கள் அந்த தண்ணியோட அளவை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாவே இந்த இடுப்பு வலி இருக்காது. இது எப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது உடம்புல இருக்க நச்சுத்தன்மைகள்லாம் மலம் வழியாக வெளியேறிடும். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து காலையில் தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். மலச்சிக்கல் இருந்துச்சுன்னு வச்சுங்க, இன்னும் இடுப்பு வலி வந்து அதிகமாகும். அதனால் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதுக்கு அதை எப்படி நம்ம வந்து கடந்து வரலாம்னா, விளக்கெண்ணெய் பயன்படுத்தலாம். சில பேருக்கு வந்து உடம்பு ரொம்ப சூடானாலும் மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அப்போ என்னென்னா, விளக்கெண்ணெய் எடுத்து அடி வயிறு, உள்ளங்கால் பாதம், ஆசன வாய்க்கு உள்ளே தடவணும் இரவு படுக்கும்போது. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக மோஷன் போயிடும். இது சிம்பிளான ஒரு டெக்னிக், தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் எந்த பாதிப்பும் இருக்காது. வேறு என்ன செய்யணும்னா, விட்டமின் டி சார்ந்த உணவுகளை வந்து எடுக்கணும். ஏன்னா கால்சியமும் விட்டமின் டியும் பேரு. ஸோ ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருந்தால் தான் இந்த இடுப்பு வலி பிரச்சனை வந்து வெளியே வர முடியும். இப்போ விட்டமின் டி எதில் இருக்குன்னா சன்லைட்டில் இருக்குது. காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே 5 நிமிஷம் மட்டும் போதும். கண் இமைக்காமல் சூரியனை பார்க்கணும். 7 மணிக்கு மேலே பார்க்கக்கூடாது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து பயிற்சி பண்ணணும். விட்டமின் டி சார்ந்த உணவுகள் வந்து எதில் இருக்குன்னா, ஆரஞ்சில் இருக்குது, சோயா பீன்ஸில் இருக்குது, அக்ரூட்டில் இருக்குது. இந்த மாதிரி உணவுகளை வந்து டெய்லி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம்னா விட்டமின் டி வந்து நம்ம உடம்புல கரெக்டான அளவு வர வர இந்த இடுப்பு வலி வந்து பிரச்சனைகள் வந்து சரியாகும். வாழைப்பழம் எடுக்கலாம். ஏன்னா அதில் வந்து மெக்னீசியம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மெக்னீசியம் குறைபாடின் காரணமாகவும் சில பேருக்கு இடுப்பு வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லி ஒரு வாழைப்பழம் நம்ம சாப்பிட்லாம். வெரைட்டி நம்ம எடுக்கணும். செவ்வாழை எடுக்கணும், முந்தன் பழம் எடுக்கணும், பேரன் வாழைப்பழம் எடுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வெரைட்டி வந்து எடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் மோரிஸ் வாழைப்பழம் வந்து சாப்பிடக்கூடாது. அந்த வாழைப்பழங்கள் சாப்பிட்டு ஏதாவது செரிமான கோளாறு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த அளவை வந்து குறைச்சிக்கணும். இல்லை ஒரு 2-3 நாள் சாப்பிடாம இருக்கணும். இது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். கண்டிப்பாக வாழைப்பழத்தை நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது இடுப்பு வலியிலேருந்து வெளிவரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து வெந்தயம். வெந்தயம் பார்த்திங்கன்னா வெந்தய களியாக நம்ம எடுத்துக்கலாம். அது இடுப்பு எலும்புகளை வந்து பலப்படுத்தும். ஏன்னா இடுப்பு எலும்பு வந்து பலவீனமாக இருந்தாலும் அதை சுற்றி இருக்கும் தசை பகுதிகள் வந்து பலவீனமாக இருந்தாலும் உங்களுக்கு இடுப்பு வலி வரும்.
அதனால் வந்து வெந்தய களியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை வெந்தயத்தை வந்து முளைக்க விட்டு நம்ம சாப்பிடலாம். இல்லை பலவிதமான வெந்தயத்தை பயன்படலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் பல்லு வலிக்கிட்டு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு வெந்தயத்தை வந்து நம்ம கடித்து முழுங்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா விட்டமின் டி வந்து ரொம்ப நல்லது. கால்சியமும் வந்து இந்த வெந்தயத்தில் அதிகமாக இருக்கும். எலும்புக்கு வந்து பலம் உள்ள விஷயத்தை வெந்தயத்துக்கு உண்டு. அப்போ வெந்தயமும் தொடர்ந்து எடுத்துக்கலாம். வேறு என்ன நம்ம பண்ணலான்னு பார்த்தோன்னா தர்பூசணியை வந்து எடுத்துக்கலாம். தர்பூசணி வந்து உடம்புல இருக்க பிஹெச் லெவலை வந்து சரிசமமாக வச்சுக்கும். இந்த பிஹெச் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகும் போது இல்லை மாறுபாடு அடைந்த நிலையில் வரும்போது இந்த இடுப்பு வலி பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஸோ பலவிதமான காரணங்கள் வந்து உண்டு இந்த இடுப்பு வலி வரத்துக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி காரணத்துக்காக இடுப்பு வலி வந்தது அதுக்கேற்ற தீர்வுகளை நீங்கள் எடுத்துக்கணும். ஓய்வு வந்து கட்டாயமாக அவசியம். இடுப்பு வலி வரவங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் எதுவாக இருக்கும்னா டூ வீலரில் வந்து ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணுறது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பக்கத்தில் இருக்க கடைக்கு கூட நம்ம டூ வீலர் வந்து பயன்படுத்தணும். சைக்கிளோட பயன்பாடு ரொம்ப குறைவாக இருந்துச்சு. எல்லா வீட்லேயும் வந்து இந்த டூ வீலர் வந்து ரொம்ப சகஜமாக இருந்துச்சு. அப்போது சின்ன சின்ன இடங்களுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம் குறைவாக இருக்கிற இடத்துக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க, டூ வீலரை பயன்படுத்துகிறாங்க. அப்படி இல்லாமல் உங்களால் நடக்க முடிய தூரத்தில் கண்டிப்பாக நீங்கள் நடைப்பயிற்சி பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு காய்கறி வாங்கிறதுக்கோ இல்லை பக்கத்தில் மளிகை கடை போகிறதுக்கோ நீங்கள் நடந்து போங்க. பக்கத்தில் இருக்க கடைகளுக்கு கண்டிப்பாக வந்து டூ வீலரை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் டூ வீலரில் போக போக ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணும்போது அந்த சாலை வசதிகள் அங்கே சரியாக இல்லைன்னா முதுகுத்தண்டு வந்து பாதிக்கும். அப்போ முதுகு வலி வரவங்களுக்கு கண்டிப்பாக டூ வீலர் ஓட்டுறதை ரொம்ப குறைச்சிக்கணும். தேவைக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து பயன்படுத்திக்கலாம். பஸ்ஸு, ட்ரெயின் அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேறு என்னென்னா நம்ம ஆசனங்கள் பண்ணலாம். யோகாசனங்கள் வந்து புஜங்காசனம், சக்கராசனம், சூரிய நமஸ்காரம், பிராணாயாமம், நாடி சுத்தி பயிற்சிகள்லாம் நிறைய உண்டு. இது எல்லாமே வந்து ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். இடுப்பு வலி வந்துச்சுன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் வந்து குறைவாக இருக்கும். இந்த மாதிரி ஆசனங்கள் முத்ராஸ் பண்ணும்போது இந்த என்ன பிரச்சனை தீரும்னா ரத்த ஓட்டம் வந்து நல்லபடியாக இருக்கும். அதன் மூலமாக இடுப்பு வலிந்து வெளியே வரலாம். முத்திரைகள் பண்ணலாம். சில பேர் வந்து ரொம்ப உடல் பருமனாக இருப்பாங்க, அது கூட இதுக்கு ஒரு காரணம். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு யோகாசனம்லாம் என்னால் பண்ண முடியாது, என் உடம்பு வந்து வளைய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க சொல்கிறவங்களுக்கு நம்ம முத்திரை வந்து பயிற்சி செஞ்சு கொடுக்கலாம். என்ன முத்திரை முதுகு வலிக்கு ரொம்ப நல்லதுன்னா இடுப்பு வலியும் நல்லா ஆக்கும், முதுகுல வர வலியும் சரியாக்கும். அதுதான் வந்து அபான வாயு முத்திரை. அபான வாயு முத்திரையோட செயல்முறை இப்படி தான் இருக்கும்.
அதாவது ஆள்காட்டி வந்து கட்டை விரலில் வந்து டச் பண்ணும். அதுக்கப்புறம் மற்ற ரெண்டு விரலும் நம்ம கட்டை விரலும் நுனி பகுதியை வந்து டச் பண்ணும். இதுதான் வந்து அபான வாயு முத்திரை. இந்த அபான வாயு முத்திரை வந்து எப்போல்லாம் பண்ணலாம்னா, எப்போ நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த அபான வாயு முத்திரை பண்ணலாம். இதை வந்து சாதாரணமாக நீங்கள் மடி மேலே வச்சுக்கலாம். இது என்னென்னா உடம்புல இருக்க வாயுத்தன்மையை வெளியேற்றும். ஏன்னா வந்து வாதம்னாவே காற்று பூதத்தோட அந்த ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த அபான வாயு முத்திரையை தொடர்ந்து ஒரு 20 நிமிஷம் நீங்கள் பண்ணுறதின் மூலமாக இந்த இடுப்பு வலியிலேருந்து வெளிவரத்துக்கு ரொம்ப அற்புதமாக உதவி செய்யும். ஆனால் இந்த முத்திரைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் நீங்கள் பயிற்சி செஞ்சுட்டு எனக்கு பெரிய அளவு ரிசல்ட் இல்லையே நம்ம சொல்லக்கூடாது. தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் 108 நாட்கள் தொடர் பயிற்சி தான் இந்த பிரச்சனையை வந்து வெளியே வரும். இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களை வந்து பயன்படுத்தி ரொம்ப சீக்கிரமாக இந்த இடுப்பு வலியிலேருந்து வெளிவருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.